நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் யூரினரி ஸ்டோன். யூரினரி ஸ்டோன்னா என்னன்னா, நம்மளுடைய கிட்னி இந்த யூரினரி சிஸ்டத்துல ஸ்டோன் ஃபார்மேஷன் ஆகுது, சிறு கற்கள் மாதிரி உருவாகுது. அதை தான் நம்ம யூரினரி ஸ்டோன்னு சொல்றோம். பொதுவாக நமக்கு யூரினரி சிஸ்டத்துல ரெண்டு கிட்னி இருக்கு, யுரேட்டர் இருக்கு, பிளாடர் இருக்கு, யுரேத்ரா இருக்கு. கிட்னி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்மளுடைய பிளட்டை வந்து ஃபில்டர் பண்ணுது. ஃபில்டர் பண்ணி வேஸ்ட் ப்ராடக்டை யூரின் வழியா வெளியேறுது. இந்த வெளிவரும் பகுதி தான் யுரேட்டர். அப்புறம் இது ஸ்டோர் ஆகி, நம்ம யூரின் ஸ்டோர் ஆகி டெம்பரவரி ஸ்டோர் ஆகி இருக்கக்கூடிய பிளேஸ் தான் பிளாடர். வெளிவரும் பகுதி தான் யுரேட்டர். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ல உள்ள அந்த சால்ட்டு மினரல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஸ்டோனாக ஃபார்மேஷன் ஆயிடுது. இப்போ கிட்னில ஸ்டோன் வந்துச்சுன்னா அதை நம்ம ரீனல் கால்குலின்னு சொல்லுவோம். யுரேட்டர்ஸ்ல ஸ்டோன் வந்துச்சுன்னா யூரிட்டரிக் ஸ்டோன்னு சொல்லுவோம். பிளாடர்ல வந்துச்சுன்னா அதை வெசிக்கல் ஸ்டோன்னு சொல்லுவோம். யூரித்ரல்ல வந்துச்சுன்னா யூரித்ரல் ஸ்டோன்னு சொல்லுவோம். இப்போ யூரித்ரல் ஸ்டோன் இதுலலாம் ரேராக தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு யூரின் வந்து வெளில வரவே செய்யாது, பிளாக் ஆயிரும். பிளாடர்ல எதுக்காக ஸ்டோன் வருதுன்னா, நம்ம ரொம்ப யூரினேஷன் பண்ணாம யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கனால தான் பிளாடர்ல ஸ்டோன் வருது. இப்போ இங்க பிளட்டு வந்து ஃபில்ட்ரேஷன் இங்க நடக்கும். அதாவது வேஸ்ட் ப்ராடக்ட், நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய waste product urea, creatinine, uric acid அப்படிப்பட்ட வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் யூரின் வழியா வெளியில தள்ளுறது தான் இந்த யூரினரி சிஸ்டத்தோட வேலை. அப்ப இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் என்ன செய்யுதுன்னா, நம்ம குறைவாக தண்ணி குடிக்கிறனாலயோ அந்த ரீசன்னால என்ன ஆகுதுன்னா இங்க ஸ்டோனை ஃபார்மேஷன் பண்ணிடுது. ஸ்டோன் உருவாகி நமக்கு கிட்னில ப்ரொடியூஸ் ஆகுது. அதை தான் நம்ம யூரினரி ஸ்டோன்னு சொல்லிட்டு சொல்றோம். ரீசன் என்ன, இந்த யூரினரி ஸ்டோன் வர ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம குறைவான அளவு வாட்டர் குடிக்கிறனால. டெய்லி நம்ம கண்டிப்பா ஒரு 3 லிட்டர் வாட்டராவது குடிக்கணும். குடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டோன் வந்து உருவாகாது, யூரின் வழியாவே பாஸ் ஆயிரும். செகண்ட் ஒன் பார்த்துட்டோம்னா, இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் வந்து என்ன ஆகுதுன்னா இங்கேயே அக்குமுலேட் ஆகுது, அதனால இது வருது. தேர்ட் ஒன் பார்த்துட்டோம்னா ஃபேமிலி ஹிஸ்டரி. நம்ம வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி டிசீஸ் இருந்துச்சுன்னா நமக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபோர்த் ஒன் பார்த்துட்டோம்னா, நம்ம வந்து சாப்பிடக்கூடிய ஃபுட் ஐட்டம், அதாவது ரொம்ப சால்ட் எடுத்துட்டாலோ, ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுத்துட்டாலோ, அப்புறம் வந்து என்ன டீ காஃபி அதிகமாக குடிச்சாலோ, ஸ்பினாச் அதிகமாக சாப்பிட்டாலோ நமக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் வந்து லாஸ்ட் ஒன் என்னன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். நமக்கு இன்ஃபெக்ஷன் வரும்போது, யூரினரி பார்ட்ல வந்து இன்ஃபெக்ஷன் வரும்போது நமக்கு ஸ்டோன் வர வாய்ப்பு இருக்கு. லாஸ்ட் ஒன் என்னன்னா ஹைப்போ பாராதைராய்டிசம். அப்படின்னா என்னன்னா ஹை அமௌண்ட் ஆஃப் கால்சியம் நம்ம உடம்புல உருவாக்கும் போது ஸ்டோன் வருது. சேம் கவுட்டுங்கிற டிசீஸ், அதாவது high amount of uric acid நம்ம உடம்புல உருவாக்கும் போதும் நமக்கு கிட்னி ஸ்டோன் வருது. டைப்ஸ் ஆஃப் ஸ்டோன், அதாவது எந்த மாதிரிப்பட்ட ஸ்டோன்ஸ் நமக்கு யூரினரி சிஸ்டத்துல வருது. First one calcium and oxalate. கால்சியம்ங்கிறத waste product தான், ஆக்சலேட்ங்கிறத வேஸ்ட் ப்ராடக்ட் தான். இந்த ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரக்கூடிய ஸ்டோன் தான் கால்சியம் ஆக்சலேட். செகண்ட் ஒன் வந்து கால்சியம் பாஸ்பேட்டேஸ், சேம் தான், calcium waste product, phosphatase waste products ரெண்டும் சேர்ந்து கால்சியம் பாஸ்பேட்டேட் ஸ்டோனை உருவாக்குது. Uric acid stones means ஹையா யூரிக் ஆசிட் நமக்கு வர்றதுனால வரக்கூடியது. சிஸ்டின் ஸ்டோன்ஸ் மீன்ஸ் சிஸ்டின் வந்து ஓவரா இருக்கிறனால சிஸ்டின் ஸ்டோன்ஸ் வருது. இந்த நாலு வகையான ஸ்டோன்ஸ் தான் நமக்கு யூரினரி சிஸ்டத்துல வருது. Three steps of kidney stone. Kidney stone எப்படி ஃபார்ம் ஆகுது? அதாவது பிளட் இங்க வந்து இதுல தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஃபில்ட்ரேஷன் நடக்குது. இங்க ஃபில்ட்ரேஷன் நடக்கும்போது இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் என்ன செய்யுதுன்னா, நம்ம குறைவான தண்ணி குடிக்கிறனால இங்க நிறைய கான்சன்ட்ரேஷனா இருக்குது. அந்த கான்சன்ட்ரேஷன் நிறைய ஆகும்போது அடுத்து என்ன ஆகுதுன்னா கிறிஸ்டலைசேஷன், சின்ன சின்ன கல்களா உருவாகுது. சின்ன சின்ன முதல்ல வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது, வேஸ்ட் ப்ராடக்டோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது. அப்புறம் சிறு சிறு கற்களாக உருவாகுது. அப்புறம் லாஸ்ட் என்ன ஆகுதுன்னா அந்த கல்லே நாளடைவில் பெரிய பெரிய கற்களாக உருவாகுது. சிம்டம்ஸ், அதாவது நமக்கு கிட்னி ஸ்டோன் வந்து கிட்னில இருக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு சிம்டம்ஸ் தெரியாது. அந்த ஸ்டோன் மூவ் ஆகி இந்த யுரேட்டருக்கு வரும்போது தான் நமக்கு சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். என்ன ஆகும்னா சிவியர் பேக் பெயின், ரொம்பவே பேக் பெயினாக இருக்கும். அப்புறம் யூரின் பாஸ் பண்ணும்போது பிளட் வந்து யூரின்ல வரும். அப்புறம் வந்து பெயின், யூரினேஷன் பண்ணும்போது ரொம்பவே பெயின் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நாசியா, வாமிட் வர மாதிரி இருக்கும், வாமிட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து யூரினேஷன் எப்பவுமே யூரின் போகணும் போல இருக்கும், ஆனால் யூரின் என்னன்னா வராது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் யூரின் ஃப்ளோ வந்து யூரின் வெளியில வர்றது வந்து பிளாக் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இங்கே வந்து அடைபடும் போது யூரின் வெளியில வர்றது பிளாக் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் இதை நம்ம எப்படி லேப்ல டயக்னோசிஸ் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணாலே மோஸ்ட்லி அந்த சால்ட் ஸ்டோன் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம என்னன்னா அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் எடுக்கிறோம். அது வந்து என்னன்னா அதோட சைஸும் லொகேஷன் எங்க இருக்கு, இந்த யூரினரி சிஸ்டம்ல எங்க இருக்குன்னே நமக்கு காணிக்குது. அல்லாட்டி எக்ஸ்ரே எடுக்கும்போது சின்ன சின்ன பெரிய பெரிய கற்கள்னா எக்ஸ்ரேல நமக்கு தெரிஞ்சிடும். அல்லாட்டி சிடி ஸ்கேன் எடுப்பாங்க. சிடி ஸ்கேன் எடுக்கும்போது என்ன சின்ன ஒரு கற்கள்னாலும் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சிடி ஸ்கேன் மூலமாட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம ஸ்டோன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது சாதாரண மெடிசின் தருவாங்க. அப்போ மெடிசின் தரும்போது என்ன ஆயிரும்னா நமக்கு இதுல இருக்கக்கூடிய ஸ்டோன் என்ன ஆயிரும்னா கரைஞ்சி நமக்கு வந்து வெளியில அதாட்டே வெளியில வந்துடும். செகண்ட் ஒன் என்னன்னா ஷாக் வேவ் ட்ரீட்மெண்ட். ஷாக் வேவ்னா ஷாக்கு கொடுக்கறது மூலமாட்டு அந்த ஸ்டோனை உடச்சி விட்டுறாங்க. தேர்ட் ஒன் என்ன அல்ட்ராஸ்கோபி, அதாவது சின்ன ஒரு கேமராவை யுரேத்ரா வழியாக பிளாடர் மூலமாக யுரேட்டருக்கு விட்டு அங்க நமக்கு ஸ்டோன் எங்க இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து பிரேக் பண்றாங்க. அடுத்து வந்து என்னன்னா ரெட்ரோகிரேட் இன்ட்ரோ யூரினல் சர்ஜரினா என்ன, லேசரை யூஸ் பண்ணி அந்த ஸ்டோனை வந்து நம்ம பிரேக் பண்றாங்க. அடுத்து நெஃப்ரோலித்தோட்டோமினா என்ன, பேக் சைட்ல ஒரு சின்ன ஒரு கட் பண்ணி ஸ்டோனை வந்து ரிமூவ் பண்றாங்க. லாஸ்ட் ஒன் என்னன்னா ஓப்பன் சர்ஜரி. ரொம்ப பெரிய ஸ்டோனாக இருந்துச்சுன்னா நம்ம ஓப்பன் சர்ஜரி மூலமாட்டு அந்த ஸ்டோனை ரிமூவ் பண்றோம்.
ப்ரிவென்ஷன் பார்த்துட்டோம்னா, நமக்கு கிட்னி ஸ்டோன் வராம நம்ம எப்படி பாதுகாக்கணும்னா, டெய்லி நம்ம 3 லிட்டர் வாட்டர் குடிச்சாலே போதும். 3 லிட்டர் வாட்டர் குடிச்சாலே நமக்கு இங்க வந்து என்னன்னா வேஸ்ட் ப்ராடக்ட் அக்குமுலேட் ஆகாது. அது டைல்யூட் ஆகி கீழே யுரித்ரா வழியாக நம்ம யூரின்ல வந்துடும். நம்ம வாட்டர் சரியாக குடிக்காத நேரத்துல தான் இங்க என்ன ஆகுதுன்னா, அந்த வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் அக்குமுலேட் சேர்ந்து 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 நமக்கு யூரின் இந்த ஸ்டோன் ஆட்டு நமக்கு உருவாகுது. Second one, lemon juice. Lemon juice நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போதும் நமக்கு கிட்னி ஸ்டோன் அப்படிப்பட்ட ஸ்டோன்ஸ் எல்லாம் நமக்கு வராது. தேர்ட் ஒன் என்னன்னா, ஆல்கஹாலை நம்ம ரொம்பவே அவாய்ட் பண்ணணும். ஆல்கஹால் ரொம்ப குடிச்சாலும் நமக்கு ஸ்டோன்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. சுகர் ரொம்ப எடுத்துக்க கூடாது.
இதுதான் இந்த டயக்ராமில் இருக்கிறது தான் கிட்னி ஸ்டோன். நம்ம இந்த கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கணும்னா நம்ம குறைவான சால்ட்டும் அதிகமான தண்ணியும் குடித்தாலே நமக்கு இந்த கிட்னி ஸ்டோன் வராமல் நம்ம பாதுகாக்கலாம்.